بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இரவு தொழுகை கியாமுல் லைல் தொடர்பான சட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். இரவு தொழுகையுடைய நேரம் பொறுத்தவரையிலே கியாமுல் லைல் இரவு தொழுகைக்கான நேரம் இஷா தொழுகைக்கு பிறகு ஆரம்பித்து ஃபஜர் தொழுகை நேரம் வரை இருக்கும். இஷா தொழுகை தொழுது முடித்து விட்டால் கியாமுல் லைலுடைய நேரம் அங்கு ஆரம்பித்து ஃபஜர் தொழுகை நேரம் வரை நீடிக்கிறது. இதற்கான ஒரு ஆதாரம் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் வித்தர் தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீஸை குறிப்பிடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், இன்னல்லாஹ ஸாதகும் ஸலாத்தன் வஹியல் வித்ர். அல்லாஹ் உங்களுக்கு கூடுதலான ஒரு தொழுகையை கொடுத்திருக்கிறான், அதுதான் வித்ர் தொழுகை. ஃபஸல்லூஹா பைன ஸலாத்தில் இஷா இலா ஸலாத்தில் ஃபஜ்ர். எனவே அந்த வித்ர் தொழுகையை இஷா தொழுகை மற்றும் ஃபஜர் தொழுகைக்கு மத்தியிலே தொழுது கொள்ளுங்கள். எனவே வித்ருடைய நேரம்தான் இரவு தொழுகைக்கான நேரமும். எனவே ஃபஜர், இஷா மற்றும் ஃபஜருக்கு மத்தியில் தொழ வேண்டிய தொழுகை தான் இந்த கியாமுல் லைல் மற்றும் வித்ர் தொழுகை. ஆம், சில அறிஞர்கள் மகரிப் தொழுகைக்கு பிறகு கியாமுல் லைலுடைய நேரம் ஆரம்பித்து விடும் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த கருத்தை விட இஷாவுக்கு பிறகு கியாமுல் லைலுடைய நேரம் ஆரம்பிக்கும் என்கிற கருத்து தான் சரியானது. அதற்கான ஆதாரங்கள் தான் தெளிவாக இருக்கிறது. ஆனால் அன்பானவர்களே, இஷாவுக்கு பிறகு கியாமுல் லைலுடைய நேரம் ஆரம்பித்து விட்டாலும் சிறந்த நேரமானது, கியாமுல் லைலுக்கான சிறந்த நேரம் என்பது இரவின் கடைசி பகுதி. இரவின் கடைசி பகுதி தான் சிறந்தது. அதற்கான ஒரு ஆதாரத்தை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காஃப அல்லா யகூம மின் ஆகிரில் லைலி ஃபல்யூத்திர் அவ்வல. எவர் ஒருவர் இரவின் கடைசி பகுதியில் வித்தர் தொழ முடியாது என்று பயப்படுகிறாரோ, எழ முடியாது, கடைசி நேரத்தில் எழுந்து தொழுவது கஷ்டம் சிரமம் என்று பயப்படுகிறாரோ, அவர் இரவின் முதல் நேரத்திலேயே, அதாவது இஷாவுக்கு பிறகே வித்தர் தொழுது கொள்ளட்டும்.
ஆகிரஹு ஃபல்யுத்திர் ஆகிரல் லைல். ஆம், எவர் ஒருவர் இரவின் கடைசி பகுதியிலே வித்தர் தொழலாம், தொழ முடியும் என்று ஆசைப்படுகிறாரோ, நம்புகிறாரோ, அவர் இரவின் கடைசி பகுதியிலேயே இரவு தொழுகையை, வித்தர் தொழுகை தொழட்டும். ஃபஇன்ன ஸலாத்த ஆகிரில் லைலி மஷ்ஹூதா, ஏனெனில் இரவின் கடைசி பகுதியிலே தொழுவது என்பது அது அல்லாஹ் வரக்கூடிய, மலக்குமார்கள் வரக்கூடிய நேரம் அது. வதாலிக அஃதல், அதுதான் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுதான் சிறந்தது என்பதாக தெளிவாக சொல்கிறார்கள். எனவே இரவின் கடைசி பகுதி இஷாவுக்கு பிறகு அல்லது இஷா தொழுகை நேரம் ஆரம்பித்ததிலிருந்து இரவு ஆரம்பிக்கும், ஃபஜர் தொழுகை நேரம் வரை இரவு நீடிக்கும். எனவே அது ஒரு பத்து மணி நேரம் இருக்கிறது என்று சொன்னால் இரவு அந்த பத்து மணி நேரத்தை மூன்றை மூன்றை மணி நேரமாக பிரித்து கடைசி மூணு அல்லது மூன்றரை மணி நேரம் இருக்கிறதே, அதுதான் இரவின் கடைசி பகுதி, மூன்றாவது பகுதி. அதை குறித்து இன்னொரு ஹதீஸில் ரசூல் அவர்கள் சொல்கிறார், இரவின் மூன்றாவது பகுதி மிஞ்சிருக்க நம்முடைய இறைவன் முதல் வானத்துக்கு இறங்கி வருகிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறங்கி வரக்கூடிய நேரம் அது. எனவே அந்த நேரத்தில் எழுந்து தொழுவதும் துஆ செய்வதும் இஸ்திக்ஃபார் செய்வதும் மிக சிறந்தது. இரவின் ஆரம்ப பகுதியிலே இஷாவுக்கு பிறகு இரவு தொழுகை, வித்தர் தொழுகை தொழுவதை விட. அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், وَإِذَا دَارَ الْأَمْرُ بَيْنَ الصَّلَاةِ أَوَّلَ اللَّيْلِ مَعَ الْجَمَاعَةِ وَبَيْنَ الصَّلَاةِ آخِرِ اللَّيْلِ مُنْفَرِدًا فَالصَّلَاةُ مَعَ الْجَمَاعَةِ أَفْضَلُ. ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார், இரவு தொழுகை இஷாவுக்கு பிறகு அந்த முதல் நேரத்தில் ஜமாத்தோடு தொழுவது இது சிறந்ததா, அல்லது இரவின் கடைசி பகுதியிலே தனியாக தொழுவது சிறந்ததா? ஜமாத்தாக தொழுவதாக இருந்தால் இஷாவுக்கு பிறகுதான் தொழ வைக்கிறார்கள், அது சிறந்ததா, அல்லது தனியாக வீட்டில் இரவின் கடைசி பகுதியில் தொழுவது சிறந்ததா என்று கேட்டால் ஜமாத்தோடு இஷாவுக்கு பிறகே தொழுது கொள்வது சிறந்தது. அதற்கு ஒரு ஆதாரமாக ஷேக் அவர்கள் ஏற்கனவே சொன்ன அந்த ஹதீஸை குறிப்பிடுகிறார். எவர் ஒருவர் இமாமோடு சேர்ந்து தொழுது இமாம் தொழுகை முடித்து திரும்பி செல்லும் வரை கூட இருப்பாரோ, தொழுது கொண்டிருப்பாரோ, இரவு முழுவதும் தொழுவதற்கான இமாம் தொழுகை முடித்து திரும்பி செல்லும் வரை கூட இருப்பாரோ, தொழுது கொண்டிருப்பாரோ, இரவு முழுவதும் தொழுவதற்கான நன்மை எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை ஆதாரமாக ஷேக் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதே போல இதுதான் சஹாபா பெருமக்களுடைய அமலாக இருந்திருக்கிறது, ஜமாத்தாக இஷாவுக்கு பிறகு தொழுவது என்று ஒரு செய்தியை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார். அந்த செய்தியிலே உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அப்துல் ரஹ்மான் பின் அப்துல் காரி என்பவர் வெளியேறுகிறார் ரமதான் மாதத்திலே. பள்ளிவாசலுக்கு சென்று பார்த்தால் மக்கள் பிரிந்து பிரிந்து தனித்தனியாக சில பேர் தொழுகிறார்கள், சில பேர் ஜமாத்தாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். இப்படி பிரிந்து பிரிந்து எல்லோரும் இரவு தொழுகையை ரமதானிலே தொழுது கொண்டிருக்கும் பொழுதுதான் உமர் பின் ஹத்தாப் யோசித்தார், எல்லா மக்களையும் ஒரே ஜமாத்தாக, இரவு தொழுகை ஜமாத்தாக நாம் ஒன்று கூட்டி விட்டால் அது எவ்வளவு சிறப்பாக இருக்குமே என்று சொல்லி உறுதியான முடிவை எடுத்து அடுத்து உபை பின் காப் ரலியல்லாஹு அவர்களை இமாமாக நியமித்து எல்லா மக்களும் ஒரே ஜமாத்தாக சேர்ந்து தொழுங்கள் என்பதை உமர் பின் ஹத்தாப் அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். எனவே இப்படி தொழ ஆரம்பித்து ஒரு நாள் உமர் பின் ஹத்தாபோடு அப்துல் ரஹ்மான் பின் அப்துல் காரி அவர்கள் மீண்டும் வெளியேறுகிறார். பள்ளிவாசலில் சென்று பார்த்தால் ஜமாத்தாக மக்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் உபை பின் காபுக்கு பின்னால். அதை கண்ட உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொன்னார்கள், நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, நாம் ஆரம்பித்து வைத்த இந்த ஒரு புதிய காரியம், அதாவது பிதாத் என்று சொன்னால் மார்க்க ரீதியான பிதாத் அல்ல, மொழி ரீதியான பிதாத். இப்படி மாதம் முழுவதும் ஜமாத்தாக தொழக்கூடிய வழக்கம் இருந்ததில்லை அபூபக்கர் மற்றும் ரசூலுடைய ஆட்சி காலத்திலே. ஆனால் இப்போது நாம் ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். இந்த புதிய நாம் எடுத்த இந்த முடிவு என்பது ஒரு நல்ல முடிவுதான். நிஅமத் பித்அத்து ஹாதிஹி. அடுத்து சொன்னார்கள், எவர்கள் இந்த ஆரம்ப நேரத்தில் தொழாமல் தூங்கிவிட்டு பிறகு எழுந்து தொழ விரும்புகிறார்களோ, அதாவது இர இரவின் கடைசி பகுதி, அந்த இரவின் கடைசி பகுதி தான் சிறந்தது. இப்போது தொழக்கூடிய இந்த ஆரம்ப நேரத்தை விட இரவின் கடைசி பகுதி தான் சிறந்தது என்று சொன்னார்கள். ஆனால் அங்கு ஜமாத்தாக தொழுது கொண்டிருந்ததை வைத்துதான் ஷேக் அல்பானி அவர்கள் இரவிலே ஜமாத்தாக தொழுது கொள்வதே சிறந்தது என்பதாக சொல்கிறார். அதேபோல் ஜெயித் பின் வஹப் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அறிஞர், அப்துல்லா பின் மஸ்ஊத் ரதிலான் அவர்கள் ரமதான் மாதத்திலே ஜமாத்தாக தொழுகை நடத்துவார், பிறகு இரவிலே தொழுகை முடிந்த பிறகு வீட்டுக்கு திரும்பி விடுவார். இப்படி சாபா பெருமக்களுக்கு மத்தியிலும் ஜமாத்தாக இஷாவுக்கு பிறகே தொழக்கூடிய வழக்கம் இருந்திருக்கிறது என்பதை அடிப்படையாக கொண்டு ஷேக் அல்பானி அவர்கள் ஜமாத்தாக தொழுது கொள்வது சிறந்தது இரவின் கடைசி பகுதியில் தனியாக தொழுவதை விட என்று சொல்கிறார்கள். ஆனால் அன்பானவர்களே, இரவின் கடைசி பகுதியில் ஒருவர் தனியாக வீட்டில் தொழுதால் அதுதான் இன்ஷா அல்லாஹ் இரவின் ஆரம்ப பகுதியிலே இஷா தொழுகைக்கு பிறகு ஜமாத்தாக தொழுவதை விட சிறந்தது. இதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த கருத்தாக இருக்கும். அல்லாஹ் நன்கறிந்தவன். ஷேக் அல்பானி சொன்ன அந்த கருத்தும் சரியாக இருக்கலாம். ஆனால் மற்ற ஆதாரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது தனியாக வீட்டில் ஒருவர் இரவின் கடைசி பகுதியில் தொழுதால் அதுதான் சிறந்தது என்று சொல்ல முடியும் ஆதாரங்களின் அடிப்படையில்.
ஒரு அடிப்படை ஆதாரம் என்ன? ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இரவின் கடைசி பகுதியில் அல்லாஹ் இறங்கி வருகிறான். அல்லாஹ் இறங்கி வரக்கூடிய நேரத்திலே தனியாக தொழுதாலும் இஷாவுக்கு பிறகு ஜமாத்தாக தொழுவதை விட சிறந்தது. இரண்டாவது ஒரு ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நபர் தன்னுடைய வீட்டில் தொழுவதுதான் சிறந்த தொழுகை, கடமையான தொழுகை தவிர. கடமையான தொழுகையாக இருந்தால் ஜமாத்தாக தொழுவதுதான் சிறந்தது பள்ளிவாசலில். கடமையான தொழுகை தவிர நஃபில் தொழுகை, சுன்னத்தான தொழுகையாக இருந்தால் அது வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்பதாக ரசூல் அவர்கள் பொதுவாகவே சொல்லியிருக்கிறார். அதே போல்தான் உமர் பின் ஹத்தாபுடைய இந்த சம்பவத்திலும் எவர்கள் இந்த மக்கள் இப்போது இஷா தொழுகை நேரத்திலே இஷா தொழுகைக்கு பிறகு ஜமாத்தாக தொழுது விட்டு அடுத்து தூங்கி விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் தொழக்கூடிய இந்த நேரத்தை விட அவர்கள் தூங்குகின்ற அந்த நேரம்தான் சிறந்தது என்றுதான் அந்த சம்பவத்திலும் உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொல்கிறார். இரவு தொழுகை தொழக்கூடிய இந்த நேரத்தை விட அவர்கள் தூங்குகிறார்களே அந்த நேரம்தான் சிறந்தது என்பதாக தான் அந்த நேரத்தில் உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சுட்டி காட்டுகிறார் அப்துல் ரஹ்மான் பின் அப்துல் காரி அவர்களுக்கு. எனவே அந்த விதத்தில் பார்த்தாலும் என்ன சொல்ல வருகிறார்? அப்போது தொழுவதான் சிறந்தது, ஆனால் மக்கள் அந்த நேரத்தில் மக்களை ஒன்று கூட்டுவது சிரமமாச்சே, அதுக்காக இஷாவோடு கையோடு கையாக தொழுகை நடத்தி அனுப்பிவிடலாம் என்று சொல்ல வருகிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல்தான் உமர் பின் ஹத்தாப் பாருங்கள், அந்த நேரத்தில் ஜமாத் தொழுகை இல்லை இல்லை. உமர் பின் ஹத்தாப் வந்து பார்க்கிறார், பார்த்தால் ஜமாத் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. என்ன பொருள்? அவர் ஜமாத் தொழுகையில் சேரவில்லை. அநேகமாக அவ்வளவு பெரிய சஹாபி அவர் தொழாமல் இருக்க மாட்டார் இரவு தொழுகை ரமதான் மாதத்திலே. எனவே அநேகமாக அவர் என்ன செய்திருப்பார்? இரவின் கடைசி பகுதியிலே வீட்டில் தனியாக தொழலாம் என்பதற்காக வேண்டி ஜமாத் தொழுகையில் சேராமல் இருந்திருப்பார். எனவே அன்பானவர்களே, வீட்டில் இரவின் கடைசி பகுதியிலே ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அதுவே இஷாவுக்கு பிறகு ஜமாத்தாக தொழுவதை விட சிறந்தது. அல்லாஹு அலம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்கறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில சட்டங்கள் உண்டு கியாமுல் லைல் தொடர்பாக அல்லது வித்தர் தொழுகை தொடர்பாக. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த வகுப்பிலே நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.